இன்னைக்கு அதே அமைச்சர் சேகர் பாபு அவங்க அந்த மாதிரி வந்து தாக்கப்பட்ட நிகழ்வு நடந்திருந்தால் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும்ன்ற ஒரு கருத்தை பதிவு பண்ணீங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
பொய் சொல்லி விளையாடுறதுக்கு என்ன நாங்கள் பொழுதுபோக்காது? நீங்கள் விபத்துங்கிறீங்க, விபத்துனா பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவக்கூடாதா? ஒரு சாலையில் ஒரு விபத்து, விபத்து தான் விட்டு போவீங்களா? இதில் என்ன பேர் வாங்குறது? சரி, அந்த உதவியை நீங்கள் செஞ்சு ஏன் பேர் வாங்கலை? தமிழக வெற்றி கழகத்தினுடைய பிள்ளைகள் போய் உதவி செஞ்சு பேர் வாங்குறதுக்கு உதவி செஞ்சாங்க. அதையே நீங்கள் உங்கள் கட்சி தோழ உறுப்பினர்களோ அல்லது தொண்டர்களோ போய் அந்த உதவியை செஞ்சு நீங்கள் பேர் வாங்கியிருக்கலாமே. உங்களை யார் வேணான்னா?
அவங்க சொல்ற கருத்து அடி வாங்கி, அதாவது அவங்க கட்சியோட, அதாவது அவங்களோட தலைமை அவங்கள வந்து பார்க்கணும் அப்படின்ற ஒரு கருத்துக்காக அவங்க அடி வாங்கினதாகவே சொல்றாங்கன்னு சொல்லி ஒரு கருத்து இருக்கு.
இதெல்லாம் கால கொடுமைன்னு தான் நினச்சிக்கணும். இதெல்லாம் இது என்ன விளையாட்டுக்கு நாங்கள் சும்மா இருக்கும்போது எங்களை அடித்தாங்கன்னு போய் சொல்லி வாங்குற அளவுக்கு என்ன இருக்குது? அப்படி பேர் வாங்கணும்னு என்ன இருக்குது? இல்லை தம்பி விஜய் வந்து அதை தீர விசாரிக்காமல் ஒரு அறிக்கையை கொடுத்து கண்டிப்பாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் அந்த தவறை மறைக்க போராடுறீங்க, நாங்கள் தவறு நடந்துருச்சு நடவடிக்கை எடுங்கன்னு சொல்ல வர்றோம். இதுதானே அது. எந்த அரசு ஒத்துருச்சு ஒத்துக்கிறது ஆமாம் தப்பு நடந்துருச்சுன்ட்டு?
தக்லைஃப் படத்தில் வந்து அந்த அதோட விளம்பர இதில் வந்து கமல்ஹாசன் வந்து சொன்னது வந்து இப்போ கன்னட அமைப்புகள்லாம் அங்கே வந்து மிகப்பெரிய போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. கமல் கமலோட திரைப்படத்தை நாங்கள் வந்து இங்கே திரையிட மாட்டோம், அவர் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் தெளிவாக சொல்லிட்டாப்புல, நான் அன்பின் மீதான உணர்ச்சி பொங்கால் தான் நான் அப்படி பேசினேன், அது வரலாற்று அறிஞர்கள் எனக்கு சொல்லி கொடுத்ததும் அதுதான், அதை தான் நான் பேசினேன்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஆனால் கன்னட அமைப்புகள்லாம் இப்படி சொல்கிறாங்களே, இதுக்கு இதில் வந்து திமுக அரசு மௌனமாக இருக்குது சார். அவருக்கு எம்பி பதவியும் கொடுத்துருக்காங்க. அப்போ இதுக்கு ஆதரவாக தெரிவித்து எதுவுமே இது பண்ணாமல் அமைதியாக இருக்காங்களா சார்?
அவங்க அமைதியாக தான் இருப்பாங்க. அவங்க தானே அந்த அரசு நிறுவுறதுக்கு போய் வாக்கு கேட்டாங்க. ஒரு சொட்டு தண்ணி தர முடியாதுன்னு சொல்கிற அந்த அரசை நிறுவத்தான் இவங்க போய் வாக்கு கேட்டாங்க. அதான் ஐயா ஸ்டாலின் அவர்கள் போய் ஒரு கட்சி தலைவராக போகல, தமிழ்நாட்டு முதல்வராக இருந்துட்டு தானே போய் கேட்டார். அப்புறம் எப்படி பேசுவார்? இப்போ ஒன்று ஒரு வரலாற்று பூர்வமாக பேசுவோம். நீங்கள் எங்களுடைய தோற்றுவாய், எங்களுடைய இனத்தினுடைய தொடக்கம் எதுன்னு நாங்கள் பேசுகிறோம். கன்னட இனத்தினுடைய தொடக்கம், அந்த மொழியினுடைய தொடக்கம் எது, தோற்றுவாய் எதுன்னு அவங்க அந்த மொழியில் ஆய்வறிஞர் கூட பேசட்டும். ஓஹோ, எல்லாருக்கும் தெரியும். இந்த தமிழ் தாய் வாழ்த்து இருக்குது இல்லை, தமிழ் தாய் வாழ்த்துல ஆரியம் போல் வழக்கொழிந்துங்கிற சொல்ல எடுத்தது யார்? கன்னடமும் கழிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதிரத்தில் உதித்ததுன்னு இருக்குல்ல, அந்த வார்த்தைகளை தூக்குனது யார்? அந்த வரிகளை எல்லாம் எடுத்தது யார்?
இது ஐயா கருணாநிதி தான். ஏன் எடுத்தார்? ஆரியம் போல் வழக்கொழிந்து அந்த மொழி போல சிதைந்து அழியாம உன் சீரிழமை திறமையந்து அப்படின்னு வர்ற வார்த்தைகளை அதை ஏன் எடுத்தார்? பிராமணர்கள் கோவிச்சுக்குவாங்க, ஓட்டு போட மாட்டாங்க. விளங்குதா? கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும். இது அங்கே நீங்கள் கொண்டாடுற தலைவரே கன்னடர் பெரியார், இங்கே தெலுங்கு அது உங்கள் தாய்மொழி. இதெல்லாம் வந்து அங்கே அந்த இடத்துல தமிழிலிருந்து பிறந்ததுன்னு சொல்கிறாப்புல மனோன்மணியோ உங்களுக்கு புரியுது சுந்தரனார். உடனே அதை வந்து எடுக்கிறீங்க. நீங்கள் ஏன் தூக்குனீங்க? இதையெல்லாம் எடுத்துக்கிட்டு என்ன தமிழ் தாய் வாழ்த்து இருக்கு? திராவிட நல் திருநாடுன்னு வந்துருச்சு. அந்த திராவிடா அப்படிங்கிறதுக்கு அதை தமிழ் தாய் வாழ்த்தை ஆக்கி வச்சிருக்கிறீங்க. இப்போ இது எதுக்கு எடுத்தீங்க? இப்போ எடுத்த பெரு பெருந்தகையாரு நம்ம ஐயா தான். உலகத்துக்கே தெரியும் தென்னிந்திய மொழிகள் எல்லாமே இந்த பல மொழிகள் வந்து தமிழிலிருந்து பிறந்து உருவ கிளைத்த மொழிகள் தான் எல்லாருக்கும் தெரியும். அப்போ நீங்கள் வந்து அவங்க மொழிகளில் சான்றோட நிரூபிக்கட்டும், இது இப்போ இந்த மொழி எங்களுடைய தொடக்கம் இதுதான் அப்படின்னு. அவர் வரலாற்று பூர்வமாக தான் யாரும் மறுக்க முடியாது. எந்த வரலாற்று ஆய்வறிஞனும் தொல்பொருள் ஆராய்ச்சியாளனும் மொழியியல் ஆய்வறிஞனும் அதை மறுக்க முடியாது. அவர்களுக்கு அவங்களுக்கு இருக்கிற அந்த தமிழ் மொழியிலேருந்து எங்கள் மொழி வந்ததுன்னு சொல்லிக்கிறதுல அவங்க ஒரு சிறுமை அடைகிறாங்க. அதில் உங்களுக்கு ஒரு வெறி வருது, உணர்வு வருது. அந்த படத்தை நீங்கள் ஓட விடல. அதுக்கு முன்னாடி தம்பி விஜய் என்ன சொல்லிட்டார்? அவர் படத்தையும் தான் நீங்கள் கிழிச்சிங்க, பதாகையை கிழிச்சிங்க. உங்களுக்கு புரியுதா? எல்லாம் நீங்கள் இது பண்ணுறீங்க. நாங்கள் எவ்வளவு ஜனநாயகவாதிகள், பேரன்பு மிக்கவர்கள். உங்களுடைய கேஜிஎஃப் ஒன்று ரெண்டையெல்லாம் நாங்கள் எந்த இடையூறு இல்லாமல் ஓட விட்டோமே, அது அதுக்கான பரிசு தானே இது? சொல்லுங்கள், அதுக்கான பரிசு தானே? தமிழிலிருந்து வந்த மொழின்னு சொல்கிறத தாங்க முடியல. ஆனால் கர்நாடகாவிலேருந்து வந்த தலைவனை எனக்கு தந்தையாக்கி வச்சிருக்க நீ. பெரியார் எங்கள் தந்தைன்னு சொல்லி நாங்கள் போராடணும், நாங்கள் கொண்டாடணும். எப்படி இருக்கு? அங்கே கன்னட அமைப்புகள்லாம் போராடுது, இங்கே யாராவது இந்த கருத்துக்கு ஆதரவு அண்ணன் கமலுக்கு சொல்கிறாங்களா பற்றியெல்லாம்? ஏன்னா தமிழன் தமிழனா இல்லை, தமிழன் சாதி மதமாக பிளந்து பிரிஞ்சு நின்னதுனால, சாதி மத உணர்ச்சிகள் மேலோங்கி நிற்கிறதுனால தமிழனுங்கிற இன உணர்ச்சி செத்து போச்சு, மான உணர்ச்சியும் செத்து போச்சு. சரி, அந்த நாட்டு முதல்வர் அப்படி பேசுறாரு, எங்க முதல்வர் என்ன சொல்றாரு? தமிழிலிருந்து பிறந்ததுதான் கன்னடம். ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுல பிறக்குது அது, ஆயிரத்தி அறநூறுல தெலுங்கு வருது. பதினஞ்சாம் நூற்றாண்டுல மலையாளம்ங்கிற மொழியே கிடையாது. பதினஞ்சு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் அது உருவாகுது. அதுக்கு பிறகு துளு. சமஸ்கிருத சொற்களை இன்னும் அதுக்கு அங்கே அம்மா அப்பா அக்காலாம் இருக்குல்ல, கர்நா கன்னடத்தில் இருக்குது. சாப்பிட்டீங்களா நீங்கள், போஞ்சஸ்தீராமீர், ஒரே ஒலி அளவில் தான் தெலுங்கெல்லாம் இருக்கும். நாங்கள் வணக்கம்னா அவங்க நமஸ்காரம், நாங்கள் அப்படி போயிடுச்சு. சமஸ்கிருதம் கலந்து பேசி பிளந்து பிரிந்த மொழிகள் தான் உலகத்துக்கே தெரியும். அப்போ அதை ஏற்க அவங்களுக்கு மனசு இல்லை. சரி, அது ஒரு தமிழ்லேருந்து வந்ததுன்னு சொல்லிட்டாங்கங்கிற ஒரு ஒரு இது இருக்குது அவங்களுக்கு.
சரி, அதே கன்னடத்துல வந்து அவருக்கு ஆதரவான ஒரு குரலும் இருக்கு. ஆனா தமிழக திரைப்படத்துல யாருக்குமே இல்லையா. இப்ப நடிகர் சிவராஜ்குமார் வந்து கமலஹாசனுக்கு ஆதரவா அவர் பதிவிட்டிருக்கிறாரு. நீங்க வந்து எப்பெல்லாம் கன்னடத்துக்கு வந்து நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, கன்னட மொழிக்காக நீங்க என்ன பண்ணீங்க, எப்பெல்லாம் ஒரு பிரச்சனை வருதோ அப்ப மட்டும் தான் நீங்க வந்து குரல் கொடுக்குறீங்க, கன்னட வளர்ச்சிக்கு என்ன பண்றீங்க அவங்களே அவர் வந்து கேள்வியே கிடையாது.
நீங்கள் முதல்ல மொ முதல்ல முதல்ல இந்திய மொழிகளில் இந்திய மொழிகளில் எல்லா அந்த மொழிகளில் எல்லா இதுக்கும் சொற்கள் இருக்கா? நான் கர்நாடகாவில் பயணம் பண்ணியிருக்கேன், கேரளாவில் பயணம் பண்ணியிருக்கேன், ஆந்திராவுக்குள்ளே பயணம் பண்ணியிருக்கேன், இந்தியாவில் பல மாநிலங்களில் பயணம் பண்ணியிருக்கேன். அந்த மொழிகளில் அந்த மொழிகளில் எல்லாத்திற்கும் சொற்கள் இருக்கா? நாற்பது விழுக்காட்டுக்கு மேலே சொற்கள் இல்லை, எல்லாம் பிறமொழி சொற்களை கலந்து தான் பேசுவாங்க. ஆனால் என் மொழியில் உலகத்தின் எந்த மொழியின் துணையுமின்றி தனித்து இயங்கக்கூடிய உயர் தனிச்செம்மொழி தமிழ் தான். இப்போ இது என்னங்கிறீங்க? இது எல்லாத்துலேயும் மைக்கு தான், இந்த மொழியிலெல்லாம் மைக்கு தான். எனக்கு தான் இது ஒளி வாங்கி. நீங்கள் வச்சிருக்கிறதுக்கு பேர் என்ன? எல்லா மொழியிலையும் இது கேமரா தான், என்கிட்ட தான் அது ஒளி ஒளிப்பதிவு கருவி. இது எல்லா இதுலேயும் லைட்டு, எனக்கு இது விளக்கு, குழல் விளக்கு, புரியுதா உங்களுக்கு? சிமிழ் விளக்கு அப்படின்னு இருக்குது எல்லாத்துக்குமே. இது மே இது வந்து இது வந்து சேர் தான், எனக்கு இது நாற்காலி, இது டேபிள், எனக்கு இது மேசை, இது செல்ஃபோன், எனக்கு இது செல்லிடைபேசி, கைபேசி, அலைபேசி. எல்லாவற்றுக்கும் தமிழில் பல்வேறு கலை சொற்கள், உயிர் சொற்கள் இருக்குது. அப்போ இப்போ கேரளாலாம் போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷன் தான், எனக்கு காவல் நிலையம் இருக்குது. இப்போ புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்படி அவங்கவுங்க அந்த எல்லாம் அங்கே எல்லா மொழிகளையும் இ பிக்சர்லும் இ சினிமாவில் தான். எனக்கு திரைப்படம் இருக்குது, திரைக்கலை இருக்குது. அது அவங்களுக்கு ஏற்க மனசு இல்லை. தமிழுக்கு அவ்வளோ பெரிய பெருமையை தர அவங்க.